வணக்கம், ப்ளூ ஸ்கை கதைகள். இன்னைக்கு nilavinrojavilnathisernthathu என்ற சிறுகதையை கதைப்போம்.
கதைக்குள் போறதுக்குள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
ரோஜாவின் நதியில் நிலா மாசி மாதத்து பௌர்ணமி நிலா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரங்களில் பட்டுத் தெறித்து வைகை ஆற்றின் நீர்ப்பரப்பில் வெள்ளித் தகடாய் விரிந்திருந்தது. அந்த நிலவொளியில் வைகையின் புதுவெள்ளம் ஆர்ப்பரித்து ஓடிக்கொண்டிருக்க, அதன் கரையில் நின்றிருந்த நிலா கண்களில் ஒருவித மௌனத்துடன் ஆற்றையே உற்று நோக்கினாள். அவளுக்கு நிலா என்று பெயர் வைத்தது அவள் தாய். பிறந்தபோதே அவளது கன்னத்தில் ஒரு சிறிய நிலாவடு இருந்ததால். அவள் கைகளுக்குள் ஒரு சிறிய மரப்பெட்டி. அதை மெல்லத் திறந்து உள்ளே இருந்த ஒரு காய்ந்து போன ரோஜா இதழை எடுத்தாள். அது சாக்லேட் நிறத்தில் காலத்தின் சுவடுகளைத் தாங்கியிருந்தது. அந்த ரோஜாவை தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். நான் காத்திருப்பேன். அவன் குரல் அவளது நினைவுகளில் ஒலித்தது. நிலாவுக்கு இருபத்தைந்து வயது. அவளது கனவுகளும் உலகமும் அவளது சிறிய மண்பாண்டக் கடலுக்குள்ளேயே சுருங்கியிருந்தன. ஆனால் அவளின் மனது ஒரு நாவலின் கதாநாயகியைப் போல் யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு காதலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தது. மூன்று வருடங்களுக்கு முன் மதுரையின் ஆர்ப்பாட்டமான சந்தைத் தெருவில் நிலா தனது மண்பாண்டங்களை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவனை முதன்முதலில் பார்த்தாள். அவன் ஒரு வெளிநாட்டுக்காரன். ஆனால் அவனது தோற்றத்தில் ஒருவித இந்தியத்தன்மை இழையோடி இருந்தது. நீல நிற கண்கள், சுருண்ட பொன்னிற முடி, புன்னகைக்கும் உதடுகள். அவன் பெயர் ஆரவ். இந்திய கலாச்சாரத்தை ஆராய வந்த ஒரு ஆராய்ச்சியாளன். ஆரவ் தினந்தோறும் நிலாவின் கடைக்கு வந்தான். மண்பாண்டங்களின் அழகையும் அவற்றின் உருவாக்கத்தையும் அவளிடம் கற்றுக்கொண்டான். நிலாவுக்கு அவன் தமிழின் மீது கொண்ட ஆர்வம் ஆச்சரியத்தை அளித்தது. அவன் இந்திய மொழிகளை மிக வேகமாக கற்றுக்கொண்டான். நிலாவின் புன்னகை அவனுக்குப் பிடித்திருந்தது. அவளது கண்களில் தெரிந்த மவுனம் அவனை ஈர்த்தது. ஒருநாள் ஆரவ் ஒரு மண்பாண்டத்தை எடுத்து அதில் தன் விரல்களால் ஒரு பூவை வரைந்தான். இந்த பூ உன்னை போன்றது நிலா, மென்மையானது, ஆனால் அழகானது. நிலாவுக்கு நாணத்தால் முகம் சிவந்தது. அது ஒரு ஆரம்பம். அவர்களது காதல் மண்பாண்டங்களைப் போல் மெல்ல மெல்ல உருவானது. களிமண்ணும் நீரும் இணைந்தது போல் அவர்களின் உலகங்கள் இணைந்தன. அவர்கள் வைகைக் கரையில் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். நிலவொளியில் நட்சத்திரங்களை எண்ணுவார்கள். ஆரவ் அவளுக்கு ஐரோப்பிய இசை கற்றுக் கொடுத்தான். நிலா அவனுக்கு நாட்டுப்புறப் பாடல்களைப் பாடினாள். ஒருநாள் ஆரவ் நிலாவின் கையை பிடித்துக் கொண்டான். நிலா, எனக்குத் தெரியும் நான் ஒரு வெளி உலகத்தைச் சேர்ந்தவன். ஆனால் என் இதயம் உன்னுடன் இருக்க விரும்புகிறது. நிலாவுக்குப் பேச வார்த்தைகள் வரவில்லை. அவளது கண்களில் நீர் வழிந்தது. ஆனால் ஆரவ், நம் உலகம் வேறு.
காதலுக்கு உலகம் கிடையாது. நிலா, நீ என்னுடன் வருவாயா? என் உலகத்தை பார்க்க, என்னுடன் வாழ? நிலா யோசித்தாள். அவள் பிறந்து வளர்ந்த உலகம், அவளின் மண்பாண்டங்கள், அவளது குடும்பம் அனைத்தும் அவளைத் தடுத்து நிறுத்திக் கொண்டிருந்தன. ஆனால் ஆரவ்வின் கண்கள் ஒருவித காந்த சக்தியால் அவளை இழுத்தன. நான் வருகிறேன் ஆரவ், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. நீ எங்கு சென்றாலும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு மண் பாண்டத்தில் ஒரு ரோஜாவை வைத்து அதை ஒரு நதியில் விட வேண்டும். அது நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதன் அடையாளம். ஆரவ் புன்னகைத்தான். நிச்சயமாக நிலா, நான் செய்வேன். நீ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வைகையில் ஒரு ரோஜாவை விடு. அது நாம் ஒருவரை ஒருவர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதன் அடையாளம். அவர்கள் அன்று பிரிந்தனர். ஆரவ் தனது உலகத்திற்குத் திரும்பினான். நிலா தனது மண்பாண்டக் கடைக்குத் திரும்பினாள். அதற்குப் பிறகு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நிலா வைகை ஆற்றில் ஒரு ரோஜாவை விடுவாள். அந்த ரோஜா அவளது காதலின் அடையாளமாக ஆற்றோடு கலந்து செல்லும். அவள் ஆரவ்வின் ரோஜாவை எதிர்பார்த்து காத்திருப்பாள். ஆனால் ஒருபோதும் ஆரவ்வின் ரோஜா வைகையில் மிதந்து வருவதை அவள் பார்த்ததில்லை. இன்று மீண்டும் ஒரு பௌர்ணமி. நிலா கையில் வைத்திருந்த அந்த காய்ந்து போன ரோஜா ஆரவ் அவளுக்கு கொடுத்தது. அது மட்டுமே அவன் விட்டுச் சென்ற நினைவு. அவனது வாக்குறுதி என்னவாயிற்று? அவன் அவளை மறந்துவிட்டானா? இந்த கேள்விகள் அவளை வதைத்தன. திடீரென வைகையின் மறுகரையில் ஒரு ஒளி மினுங்கியது. அது ஒரு படகு. அந்த படகில் ஒரு உருவம். நிலாவின் கண்கள் சுருங்கின. அந்த உருவம் அவளுக்கு பழக்கமானதாகத் தோன்றியது. அவன் அருகில் வந்தான். அது ஆரவ். அவன் ஒரு மண்பாண்டத்தை கைகளில் தாங்கி வந்தான். அந்த பாத்திரத்தில் ஒரு காய்ந்து போன ரோஜா இதழ். அது அவன் நிலாவிடம் கொடுத்துச் சென்ற ரோஜாவின் மற்றொரு இதழ். நிலாவின் கண்கள் கலங்கின. ஆரவ் படகிலிருந்து குதித்து அவளை நோக்கி ஓடி வந்தான். நிலா, நான் வந்துவிட்டேன். அவர்கள் ஒருவரையொருவர் இறுக்கி அணைத்துக் கொண்டனர். ஆரவ், ஏன் இவ்வளவு தாமதம்? நான் காத்திருந்தேன். நிலாவின் குரல் தழுதழுத்தது. மன்னிக்கவும் நிலா, நான் உன் நினைவாக தினமும் ஒரு மண்பாண்டத்தில் ரோஜாவை நதிகளில் விட்டுக் கொண்டிருந்தேன். அவை உன்னை வந்து சேரவில்லை. என் பயணத்தில் பல தடங்கல்கள். ஆனால் என் இதயம் உன்னிடமே இருந்தது. என் ஆராய்ச்சியை முடித்து நான் உன்னிடமே வரவேண்டும் என்று முடிவெடுத்தேன். ஆரவ் தன் கையிலிருந்த மண்பாண்டத்தை நிலாவிடம் நீட்டினான். இந்த ரோஜா நம் காதலின் அடையாளம். ஒவ்வொரு முறையும் நான் ஒரு நதியை கடக்கும் போதும் இந்த ரோஜாவை அதனுடன் சேர்த்து அனுப்பினேன். இன்று நான் உன்னை கடந்து வந்துவிட்டேன். நிலா அந்த ரோஜாவை எடுத்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். அது ஒரு நதி கடந்த நிலா. அவளது காதல் ஆற்றின் கரைகளையும் உலகத்தின் தூரத்தையும் கடந்து வந்து மீண்டும் அவளோடு சேர்ந்திருந்தது. அன்று வைகையின் நீர்ப்பரப்பில் நிலவின் ஒளி மேலும் பிரகாசமாகத் தெரிந்தது. அவர்களது காதல் காலத்தால் அழியாத ஒரு காவியமாக வைகைக் கரையில் நிலைத்தது.
காலம் அவர்களை சேர்த்தது. காதல் அவர்களை பிணைத்தது. அப்பப்பா, என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு மகிழ்ச்சி! மரம், செடி, கொடிகள் இருவரையும் ஒளித்தது. நிலாவின் ரோஜாவில் நதி பாய்ந்தது.
nilavinrojavilnathisernthathu. இந்த சிறுகதை எப்படி இருந்தது? உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள். நன்றி. Blue sky கதைகள்.